Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு தமிழ் 10th standard Tamil பார்த்தீங்கன்னா, ஸோ கைட் வாங்கலன்னு சொல்லிட்டு book back exercise upload பண்ண சொல்லியிருந்தீங்க. பேஜ் நம்பர் 19 பார்த்தீங்கன்னா பலவுள் தெரிக மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழகனார் குறிப்பிடுவது ஆ வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். செகண்ட், காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் சருகும் சண்டும். இ ஆப்ஷன். என் தமிழ்னா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். எப்படின்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. இ ஆப்ஷன். ஃபோர்த் ஒன், கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையாளனையும் பெயரும் முறையே அப்படின்னும் போது பாடல் கேட்டவர், இதுதான் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயர் பாடல் கேட்டவர், வினையாளனும் பெயர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஒன், வேர்க்கடலை மிளகாய் விதை மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை மணி வகை. குருவினா, வேங்கை என்பதை தொடர்மொழியாகவும் பொது மொழியாகவும் வேறுபடுத்தி காட்டுக. பக்கம் 17. 17 பார்த்தீங்கன்னா இதில் இந்த மேலே வேங்கைன்னு இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து தனி மொழி அப்படின்னு எழுதிக்கோங்க. தனி மொழின்ட்டு எழுதிட்டு வேங்கை, வேங்கை என்னும் மரத்தை குறிக்கும். சரிங்களா? தனி மொழின்னு எழுதிட்டு வேங்கை என்னும் மரத்தை குறிக்கும். அடுத்து தொடர்மொழின்னு போட்டுட்டு வேம் கூட்டல் கை எனவும் தொடர்மொழிகளாக பிரிந்து நின்று வேகின்ற கை எனவும் பொருள் தரும். இவை இரு பொருள்களுக்கும் பொதுவாய் அமைவதால் பொது மொழியாகவும் இருக்கிறது. குருவினா ஃபர்ஸ்ட் ஒன்னுக்கான ஆன்சர் தனிமொழி தொடர்மொழின்னு சொல்லிட்டு இது ரெண்டுத்தையும் எழுதிக்கோங்க. அடுத்தது பக்கம் 19. செகண்ட், மண்ணும் சிலம்பே மணிமே கலை வடிவே முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவமே. இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள காப்பியங்களை தவிர எஞ்சியுள்ள ஐம்பெருங்காப்பியங்களின் பெயர்களை எழுதுக. ஆன்சர் வந்து சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. சரிங்களா? இதை அப்படியே கிளாஸ் ஒர்க் நோட்டில் எழுதிக்கோங்க. அடுத்தது தேர்ட் ஒன், ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன. மேற்கண்ட தொடர்களில் சரியான தொடர்களை சுட்டிக்காட்டி எஞ்சிய பிழையான தொடரிலுள்ள பிழைக்கான காரணத்தை எழுதுக. அந்த தொடர்களில் பார்த்தீங்கன்னா சரியான தொடர்கள் ரெண்டு. ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. அடுத்து ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன. இது ரெண்டும் சரியான தொடர்கள். பிழையான தொடரும் காரணமும். பிழையான தொடர் எதுனா ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன. பிழைக்கான காரணம் வாழைத்தாற்றின் பகுதியே சீப்பு என்பதால் இத்தொடர் பிழையானதாகும்.
ஃபோர்த் ஒன், உடுப்பதுவும் உண்பதுவும் காணின் பிறர்மேல் வடுக்கான் வற்றாகும் கீழ். இக்குறளில் அமைந்துள்ள அளபெடையின் வகையை சுட்டி அதன் இலக்கணம் தருக. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் எழுதணும் இக்குறளில் அமைந்துள்ள அளபெடை, அது வரைக்கும் எழுதிட்டு இன்னிசை அளபெடைன்னு எழுதிக்கோங்க. இக்குறளில் அமைந்துள்ள அளபெடை இன்னிசை அளபெடை, இதற்கான இலக்கணத்தை தர சொல்லியிருக்காங்க. பேஜ் நம்பர் 16. பேஜ் நம்பர் 16 பார்த்தீங்கன்னா இன்னிசை அளபெடைன்னு இருக்கு இல்லையா? செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக குறில் நெடிலாகி அளபெடுப்பது இன்னிசை அளபெடை ஆகும். குருவினா ஃபோர்த்து ஒன்னுக்கான ஆன்சர். அடுத்து ஃபிஃப்த் ஒன், தற்கால உரைநடையில் ஸ்லேடை அமையும் நயத்திற்கு ஓர் எடுத்துக்காட்டு தருக. காலை நேரம் ஒரு நிகழ்ச்சிக்காக தொடர்வண்டியில் வந்து இறங்கினார் தமிழறிஞர் கி. வா. ஜெகநாதன். அவரை மாலையிட்டு வரவேற்றனர். அப்போது கி. வா. ஜெகநாதன், அடடே, காலையிலேயே மாலையும் வந்துவிட்டதே என்றார். எல்லோரும் அந்த சொல்லின் ஸ்லேடை சிறப்பை மிகவும் சுவைத்தனர். சிறுவினா ஃபர்ஸ்ட் ஒன், தமிழன்னையை வாழ்த்துவதற்கான காரணங்களாக பாவலரேறு சுட்டுவன யாவை? பக்கம் 3. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க. அன்னை மொழியே, அழகு நிறைந்த செழுந்தமிழே, பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனியே, கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசே, பாண்டிய மன்னனின் மகளே, திருக்குறளின் பெருமைக்குரியவளே, பத்துப்பாட்டே எட்டு தொகையே, பதினெண் கீழ்கணக்கே, நிலைத்த சிலப்பதிகாரமே, அழகான மணிமேகலையே, பொங்கியெழும் நினைவுகளால் தலைப்பணிந்து வாழ்த்துகிறோம் என்று அந்த கொஸ்டினில் அப்படியே எழுதிக்கோங்க. என்று தமிழன்னையை வாழ்த்துவதற்கான காரணங்களாக பாவலரேறு சுட்டி காட்டுகிறார். சரிங்களா? இது எழுதிக்கோங்க. அப்படி இல்லையா இதை வந்து நீங்கள் அப்படியே இந்த மாதிரி எழுதணும். அன்னை மொழியானவள், அழகு நிறைந்த செழுந்தமிழானவள், பழமைக்கும் பழமையாய் தோன்றியவள். அடுத்து கடல் கொண்ட குமரிகண்டத்தில் நிலைத்து அரசாள்பவள், மண்ணுலக பேரரசானவள், பாண்டிய மன்னனின் மகளானவள், திருக்குறளின் பெரும் பழமைக்குரியவள், பத்து பாட்டு எட்டு தொகை பதினெண் கீழ்கணக்கு சிலப்பதிகாரம் அழகான மணிமேகலையை கொண்டவள். ஸோ நினைவுகளால் தலைப்பணிந்து வாழ்த்துக்கிறோம். இது வரைக்கும் எழுதிட்டு அதுக்கப்புறம் கொஸ்டின்லேருந்து இப்படியும் எழுதலாம் நீங்கள், இல்லை அப்படியும் எழுதலாம். உங்களுடைய மேம் எப்படி சொல்கிறாங்களோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. செகண்ட், புளியங்கன்று ஆழமாக நடப்பட்டுள்ளது. இதுபோல் இளம் பயிர் வகை ஐந்தின் பெயர்களை தொடரில் அமைக்க. ஸோ ஃபஸ்ட்டு இளம் பயிர் வகைகள் அப்படின்றது என்னென்னன்றது நமக்கு இது இருக்கு பாருங்கள். நாற்று, நெல், கத்தரி, இது மாதிரி கன்று, மா, புளி இருக்கு இல்லையா? இந்த இளம் பயிர் வகைகளை தொடரில் அமைக்கிற மாதிரி நம்ம எழுதணும். சரிங்களா? அதை வந்து நீங்கள் கிளாஸ் ஒர்க் நோட்டில் பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க. அடுத்து பிள்ளை, தென்னம்பிள்ளை வாங்கி வந்தேன். கன்று, மாங்கன்று செழித்து வளர்ந்துள்ளது. நாற்று, தோட்டத்தில் கத்தரி நாற்று நட்டார்.
வடலி தோப்பில் பனை வடலியைக் கண்டேன். குருத்து வாழையின் குருத்து நீண்டுள்ளது. அடுத்து தேர்ட் ஒன், அறிந்தது அறியாதது, புரிந்தது புரியாதது, தெரிந்தது தெரியாதது, பிறந்தது பிறவாதது, இவை அனைத்தையும் யாம் அறிவோம். அது பற்றி உமது அறிவுரை எமக்கு தேவையில்லை, எல்லாம் எமக்கு தெரியும். இக்கூற்றில் வண்ண எழுத்துகளில் உள்ள வினைமுற்றுகளை தொழிற்பெயர்களாக மாற்றி எழுதுக. வினைமுற்று அறிந்ததுக்கு தொழிற்பெயர் என்ன? அறிதல். புரிந்தது புரிதல். தெரிந்தது தொழிற்பெயர் தெரிதல். பிறந்தது பிறத்தல். அடுத்தது வினைமுற்று அறியாதது. அறியாததுக்கு எதிர்மறை தொழிற்பெயர் என்னன்னா அறியாமை. புரியாதது புரியாமை. தெரியாதது வினைமுற்றுக்கு தெரியாமை. பிறவாதது பிறவாமை. ஃபோர்த் ஒன், தமிழகனார் தமிழையும் கடலையும் இரட்டுற மொழியும் பாங்கினையும் விளக்குக. பக்கம் 9. இதில் மோஸ்ட்லி புக்கில் இருக்கிறத விட இதை பார்த்து எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இந்த சிறுவினா ஃபோர்த் ஒனுக்கான ஆன்சர், இந்த பாடலின் பொருள் இருக்கு இல்லையா, தமிழ்னு ஒரு பேராகிராஃபும் கடல்னு ஒரு பேராகிராஃபும், இதை நீங்கள் எழுதலாம். அப்படி இல்லை பேஜ் நம்பர் 10ல் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டேப்லர் காலம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, பாடல் தமிழுக்கு கடலுக்கு, முத்தமிழ் இயல் இசை நாடகம் ஆகிய முத்தமிழ், முத்தினை அமிழ்ந்து எடுத்தல். ஸோ இந்த ஒரு டேப்லர் காலமும் எழுதலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. இதுவாக இந்த மாதிரியும் எழுதலாம், இல்லை அல்ல இந்த பேராகிராஃப் மாதிரியும் நீங்கள் எழுதலாம். சிறுவினா ஃபோர்த் ஒன்னுக்கான ஆன்சர். அடுத்தது நெடுவினா. ஃபர்ஸ்ட் ஒன், மனோன்மணியம் சுந்தரனாரின் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலையும் பெருஞ்சித்திரனாரின் தமிழ் வாழ்த்தையும் ஒப்பிட்டு மேடை பேச்சு ஒன்றை உருவாக்குக. சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்ற சச்சிதானந்தனின் வரிகளை நினைத்து அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீராருங் கடலுடுத்த நிலமடைந்த கெழிலொழுகும் என்று மனோன்மணியம் சுந்தரனார் நிலத்தை பெண்ணாக உருவகம் செய்து முகமாக பரத கண்டத்தையும் அப்பரத கண்டத்தில் திராவிட நல் திருநாட்டை பிறை போன்ற நெற்றியாகவும் அதிலிட்ட மனம் வீசும் திலகமாகவும் தமிழையும் குறிப்பிடுகிறார். அடுத்தது அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே என்று குமரி கண்டத்தில் நிலைத்த அரசாண்ட மண்ணுலக பேரரசாகவும் பாண்டிய மகளாகவும் குறிப்பிட்டு சிறப்புடன் பாடுகிறார் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அனைத்துலகும் இன்பம் பெறும் வகையில் எல்லா திசையிலும் புகழ் மணக்கும்படி இருக்கின்ற பெருமிக்க தமிழ் பெண்ணை எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே என சிறப்புடன் பாடுகிறார் சுந்தரனார். திருக்குறளின் பெருமையாக 10 பாட்டாக 8 தொகையாக 18 கீழ்கணக்காக நிலைத்த சிலப்பதிகாரமாக அழகான மணிமேகலையாக திகழும் தமிழன்னையை முன்னும் நினைவால் முடிவால் வாழ்த்துமே என்று பணிந்து வாழ்த்துகிறார் பெருஞ்சித்திரனார்.
சொல்லுதற்குரிய நின் பெருமைதனை என்னுடைய தமிழ்நாக்கு எவ்வாறு விரித்துரைக்கும்? பழம்பெருமையையும் தனக்கென தனிச்சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட உன்னை வியந்து வேற்றுமொழியார் உரைத்த புகழுரையும் எமக்குள் பற்றுணர்வை எழுப்புகின்றன. வண்டானது செந்தாமரை தேனை குடித்து பாடுவது போன்று நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூள உன் பெருமையை எங்கும் முழங்குவதாக குறிப்பிடும் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். முந்துற்றோம் யாண்டும் முழங்கத் தனித்தமிழே என்று அன்னை மொழியான தமிழை அழகுற பாடுகிறார். 1000 மொழிகள் இவ்வுலகில் இருந்தாலும் 2000 ஆண்டுகட்கு முன்பே இலக்கிய வளத்துடன் இலக்கண நலத்துடன் சிறப்புற்றிருந்த பெருமை நம் தாய்மொழியான தமிழுக்கே உண்டு. அந்த வகையில் தமிழன்னைக்கு அணி சேர்க்கும் வகையில் தொடர்ந்து செயலாற்றுவோம். நன்றி, வணக்கம் அப்படின்றது இந்த மேடை பேச்சு ஃபர்ஸ்ட் ஒனுக்கான ஆன்சர். அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன். செகண்ட், தமிழின் சொல்வளம் பற்றியும் புதிய சொல்லாக்கத்திற்கான தேவை குறித்தும் தமிழ் மன்றத்தில் பேசுவதற்கான உரைக்குறிப்புகளை எழுதுக. அனைவருக்கும் வணக்கம். தமிழின் சொல்வளம் இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக இது கம்பல்சரி கொஸ்டின். ஸோ நெடுவினால இதை கண்டிப்பாக நீங்கள் படிச்சே ஆகணும், கம்பல்சரி வரக்கூடிய கொஸ்டின். தமிழின் சொல்வளம். சொல்வளம் இலக்கிய செம்மொழிகளுக்கெல்லாம் பொதுவேனும் தமிழ் மட்டும் அதில் தலை சிறந்தது. பிற திராவிட மொழிகளுக்குரியனவாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள்ளன என்கிறார் கால்டுவெல். தமிழில் இலைகளை பாகுபாடு செய்வதற்கு அவற்றின் வன்மை மென்மை பற்றி தாள், இலை, தோகை, ஓலை என கூறுதல். சம்பா நெல் வகை 60 வகைகள் உண்டு. அடுத்தது புதிய சொல்லாக்கத்திற்கான தேவை. ஒரு மொழிக்கு அறிமுகமாகும் புதிய கண்டுபிடிப்புகள் அல்லது சிந்தனையை விளக்கிட புதுச்சொல் படைக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது. இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கேற்ப நூல்களை புதிய சொல்லாக்கத்துடன் படைத்தல் வேண்டும். காலமாற்றத்திற்கு ஏற்ற வகையில் தன்னை மாற்றிக்கொண்டு புதிய சொல்லாக்கங்களை உருவாக்கி கொள்ளும் மொழியே தொடர்ந்து நிலைத்து நிற்கும். நான்காவது பாயிண்ட், பிறமொழி சொற்கள் தமிழில் கலந்தால் தமிழின் இனிமை குறையும். அத்துடன் தமிழ் சொற்கள் நாளடைவில் மறைந்து பிறமொழி சொற்களே நிலை பெற்றிடும். அதனால் தமிழில் புதிய சொல்லாக்கம் தேவை. மொழியின் வாயிலாக கலாச்சாரத்தை நிலைநாட்ட புதிய சொல்லாக்கம் தேவை. மக்களிடையே பரந்த மனப்பான்மையையும் விரிவான ஆளுமையையும் நிலைநாட்ட புதிய சொல்லாக்கம் தேவைப்படுகிறது. இதுதான் தமிழோட சொல்வளம் பற்றியும் புதிய சொல்லாக்கத்திற்கான தேவை குறித்து தமிழ் மன்றத்தில் பேசுவதற்கான உரை குறிப்புகள். இது கம்பல்சரி கொஸ்டின் இந்த நெடுவினா. தேர்ட் ஒன், ஒரு பக்க அளவில் உரையாடல் எழுதுக. சூழல்: வெளிநாட்டிலிருந்து உங்கள் இல்லத்திற்கு வந்திருக்கும் உறவினரின் மகளுக்கு தமிழ் மொழியை பேச மட்டுமே தெரியும். ஆங்கில இலக்கியம் படித்த அவரிடம் தமிழ் உரைநடையின் சிறப்பு பற்றி உரையாடுதல்.
பங்கு பெறுவோர் இலக்கியன், கல்பனா, அதாவது உறவினர் மகள். கல்பனா: வணக்கம் ஐயா. இலக்கியன்: வணக்கம் கல்பனா. கல்பனா: ஆங்கில இலக்கியம் மட்டுமே பயின்றுள்ள எனக்கு தமிழ் உரைநடையை கூற முடியுமா? இலக்கியன்: சொல்கிறேன் கல்பனா. கல்பனா சொல்கிறாங்க, உரையாடலுக்கும் உரைநடைக்கும் வேறுபாடு உள்ளதா ஐயா? உள்ளது. நீயும் நானும் பேசுவது உரையாடல், அதுவே எழுதினால் உரைநடை. கல்பனா சொல்கிறாங்க, சரிங்க ஐயா, அக்காலந்தொட்டே உரைநடை இருக்கிறதா? இலக்கியன்: அக்காலத்தில் செய்யுள் வடிவமே இருந்தது. சங்க பாடல்களுக்கு பின் தமிழ் இலக்கியம் அற இலக்கியங்களாகி, காப்பியங்களாகி, சிற்றிலக்கியங்களாகி, சந்த கவிதைகளாகி, புதுக்கவிதைகளாகி இப்போது நவீன கவிதைகளில் வந்து நிற்கிறது. இக்கால இலக்கியத்தின் வளர்ச்சியாக உரைநடையை கூறலாம். சிறுகதை, கட்டுரை, புதினம் போன்றவை அதில் அடங்கும். கல்பனா: உணர்ச்சிகளை காட்ட உவமை கொண்ட மொழி நடையை பயன்படுத்த முடியுமா ஐயா? இலக்கியன்: உறுதியாக பயன்படுத்த முடியும். திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்றே இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலை கண்ணாடிகளைப் போல் வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள் என்று குறிஞ்சிமலர் என்னும் நூலில் நா. பார்த்தசாரதி உவமையால் பயன்படுத்தியுள்ளதை சான்றாக கூறலாம். கல்பனா: உரைநடையில் உவமையைப் போலவே உருவகமும் இடம்பெறுவது உண்டா? இலக்கியன்: தமிழ் உரைநடை இலக்கியங்களில் உவமையை விட உருவகமே உணர்வுகளை தூண்டி எழுப்புவதில் வெற்றி பெறுகின்றது. முகநிலவில் வியர்வை முத்துகள் துளிர்த்தன என்று உருவகமாக எழுதுகிறார்கள். கல்பனா: அருமை ஐயா. உரைநடையில் ஓசை இன்பத்தை பயன்படுத்த இயலுமா? இலக்கியன்: முடியும். அம்மலையிலே கோங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும். குரவமும் முல்லையும் நறுமணங் கமழும். கோலமாமயில் தோகை விரித்தாடும். தேனுண்ட வண்டுகள் தமிழ் பாட்டிசைக்கும் என்று எதுகை மோனையுடன் தமிழின்பம் என்னும் நூலில் ரா. பி. சே. கூறியுள்ளார். கல்பனா: மிக நன்றி ஐயா. தங்களிடமிருந்து தமிழ் உரைநடையின் சிறப்புகளை நன்கு அறிந்து கொண்டேன். இலக்கியன்: மகிழ்ச்சி கல்பனா. உனது தமிழார்வம் என்னை வெகுவாக ஈர்த்தது. வாழ்த்துக்கள்.